Pachai Amman Jothidam நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் காண இருப்பது கிருஷ்ணர் ஜெயந்தியை பற்றி. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறர்க்காக வாழ்ந்தவர் என்பதால் தான் அவரை நம்ம கண்ணா, முகுந்தா என பலர் பெயர்களால் நம்ம அழைக்கிறோம். கண்ணை போல் காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்றும் நாம் நம்புகிறோம். கிருஷ்ணர் அவதார வரலாறு. மதுரா நகரில் தேவகிக்கும் வாசுதேவருக்கும் எட்டாவது மகனாக பிறந்தவர் தான் கிருஷ்ண பகவான். கிருஷ்ணர் பிறந்தது சிறைச்சாலையில். கோகுலத்தில் வளர்ப்பு தாய் யசோதையால் வளர்க்கப்பட்டார். தனது தாய் மாமன் கம்சனை கொன்று துவாரகையில் அரசாட்சி செய்தவர் தான் கிருஷ்ண பகவான். பாரத போரில் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்தவர் தான் கண்ணன் தான். தேரோட்டியாக வந்து கண்ணன் பார்த்தசாரதி என்றும் அழைக்கப்படுகிறார். அர்ஜுனனுக்கு உபதேசித்த அறிவுரைத்தான் இந்து மக்களின் புனித நூலான பகவத்கீதையாக உள்ளது. தன் கடைசி காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா வேடன் ஒருவன் அம்பு எய்தது காலில் தைக்க பூலோகத்தில் கண்ணன் அவதாரத்தை முடித்து மீண்டும் வைகுண்டம் சென்றார் என்பது நம் கூறப்படுவது வரலாற்றில் ஒன்று. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம்மெல்லாம் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் பகவான் கிருஷ்ணர் நம் வீட்டிற்கு வந்து அருள்பாலித்து கோகுலாலட்சுமியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால் தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீடெல்லாம் கழுவி சுத்தம் செஞ்சு அரிசி மாவால் கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கிறோம். வாசலில் தொடங்கி பூஜை வரை குழந்தையின் கால் தடங்களை அரிசி மாவால் நம்ம பதிக்கிறோம். கிருஷ்ணன் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஐதீகம். பிருந்தாவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் கிருஷ்ணர் ஆடி பாடினார். இந்த காட்சியை சிவபெருமான் தரிசித்ததாக புராணங்கள் கூறப்படுகின்றன. கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் கடைப்பிடிக்க வேண்டியவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வாசலில் நுழைஞ்ச உடனே குழந்தையின் கால் தடம் நடந்து வந்தது போன்ற பாதச்சுவடினை மாவால் பதிய செய்ய வேண்டும். கிருஷ்ணர் சிலைக்கு பூக்களால் அலங்காரம் செய்யணும். அதில் துளசி இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். பிறருக்கு கிருஷ்ணருக்கு பிடித்த மாதிரி தயிர், வெண்ணெய், அவல் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளை வைக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு பூஜையை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் செய்தால் மிகவும் சிறப்பு. கீதையில் கிருஷ்ண பகவான் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நீ எனக்கு ஒரு இலையை கொடு அல்லது பூவை கொடு, இல்லை ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை என்றால் கொஞ்சம் தண்ணி கொடு. எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு. சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் என்றார் நம்ம கிருஷ்ண பகவான்.
நிறைய பேருக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த கிருஷ்ணர் ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை சிலை வைத்து அவரை மனதார உருகி வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அடுத்த வருடத்திற்குள் கிருஷ்ணர் வந்து பிறப்பார் என்பது நம்மளுடைய நம்பிக்கை, இந்து மதங்களின் ஒரு நம்பிக்கை. சில பேர் வந்து எனக்கு கிருஷ்ணர் வழிபடுறது பழக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் எல்லோருமே வணங்கலாம் இந்த கிருஷ்ணர் பகவானை. குழந்தை செல்வம் கொடுப்பவர் தான் இந்த கிருஷ்ணர் பகவான். எல்லோரும் வழிபட்டு எல்லா இன்பமும் சிறப்பும் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.